வேலூர் மாவட்ட நடிகர் சங்கத்தின் சார்பில் 23ஆம் ஆண்டு கலைவிழா மாநாடு நடைபெற்றது. திரைப்பட நடிகர் சரவணன் பங்கேற்பு. வேலூர் மாவட்ட நடிகர் சங்கத்தின் 23ஆம் ஆண்டு கலைவிழா மாநாடு Gudiyatham RS சாலையில் உள்ள KMG கல்லூரியில் நடைபெற்றது. இதில் மாவட்ட நடிகர் சங்கத்தின் நிறுவனர் சிவகுமார் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக திரைப்பட நடிகர் சரவணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தமிழகத்தில் உள்ள நாடக நடிகர்களுக்கு அரசின் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும், காப்பீட்டுத் திட்டத்தில் நாடக நடிகர்களை இணைக்க வேண்டும், நலிந்த நாடக நடிகர் சங்க உறுப்பினர்களுக்கு அரசு மாத ஓய்வூதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தும் வகையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் வேலூர் மாவட்டத்தில் தூய்மை பணியில் சிறந்த பஞ்சாயத்து தலைவரான குடியாத்தம் செருவங்கி பஞ்சாயத்து தலைவர் சாந்திமோகன் சேவை ரத்ன விருது வழங்கப்பட்டது. அதேபோல் பல்வேறு சமூக சேவையாளர்களுக்கு விருதுகளை நடிகர் சரவணன் வழங்கினார். இதில் KMG கல்வி குழுமத்தின் தலைவர் ராஜேந்திரன், மாவட்ட ரோட்டரி ஆளுநர் பழனி, கம்பன் கழக செயலாளர் வழக்கறிஞர் பூபதி, மாவட்ட நடிகர் சங்கத்தின் தலைவர் புலவர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நாடக நடிகர்கள் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் நாடக நடிகர்கள் பலர் பல்வேறு தலைவர்கள் சாமி உள்ளிட்ட வேடங்களை அணிந்து மாநாட்டில் பங்கேற்றனர்.
ஒரே நிமிஷம் இருப்பா.
பின்னாடி வர மாட்டீங்களா? பின்னாடி ஒரே நிமிஷம் தான் சார். சார்.
மாமணி ஐயா சரவணன் அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். உங்களுடைய இந்த மாநாட்டினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறார். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தை வாழ்த்துக்களை சொல்கிறேன். அவரை போல நம்மால் அதுவும் நாடக கலைஞர் என்று சொன்னார். நான் இதோ.